குடும்பம் ஒரு கோயில். தனது பதிமூணாவது வயதில் உழைக்க ஆரம்பித்த பொன்னையன் தன் வாழ்நாள் முழுவதும் உழைப்பு உழைப்பு என்றுதான் இருந்தார். தனது முப்பத்தி இரண்டாவது வயதில் புஷ்பகுமாரியை மணமுடிக்கிறார் பொன்னையன். பொன்னையன் தன் மனைவியை கல்யாணம் செய்தபோது, என் வேலை என் தொழில்தான் எனக்கு முதல் மனைவி, அதன் பிறகுதான் நீ என்று சொல்லியிருக்கிறார். அதைப்போல் வேலை வேலை என்றுதான் இருப்பார் பொன்னையன். காலையில் ஐந்து மணிக்கு எழுந்து வேலைக்கு சென்றால் இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல்தான் வருவார். அதுவரையிலும் தன் கணவனுக்காக காத்திருப்பார் மனைவி புஷ்பகுமாரி. தனது மனைவி மீது அளவு கடந்த பாசம் கொண்டவர்தான் பொன்னையன். அந்த பாசத்தை வெளிப்படுத்த நேரங்காலங்கள் போதவில்லை. இப்படியாக காலங்கள் கடக்க மூன்று பிள்ளைகள் பிறந்து வளர்ந்து பள்ளிக்கு அனுப்பி படிக்க வைத்து ஆளாக்கியவர் புஷ்பகுமாரி. பொன்னையன் தன் தொழில் சம்பந்தமாக செல்வதால் பிள்ளைகளை கவனிக்க அவருக்கு நேரம் பத்தாது. தன்னுடைய வளர்ச்சிக்கும் தன் குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் தன் மனைவி புஷ்பகுமாரி முக்கியமானவர் என்பதால் மனைவி மீது அளவு கடந்த பாசம் உள்ளவர். பொன்னையன் எவ்வாறு உழைப்பு உழைப்பு என்று உழைப்பின் மூலம் வெற்றி கொடி நாட்டினாரோ, அதே போன்று ஒரு பக்கம் புஷ்பகுமாரி அவர்கள் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி சமூகத்தில் மதிப்புமிக்க இடத்திற்கு கொண்டு வந்தார். பொன்னையன் தன் மகள் பொன்சி மீதும் அளவுக்கு அதிகமாக பாசம் வைத்திருப்பவர். பொன்சியும் தன் அப்பா மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பவள். ஏனென்றால் சிறுவயதில் அப்பாவை பார்ப்பது என்பது அரிது. வார இறுதி நாட்களில் தான் பார்க்க முடியும். அதுவும் ஒரு மணி நேரம் பார்க்கலாம். ஏனென்றால் பொன்னையன் வீட்டிலிருக்கும் ஞாயிற்றுக்கிழமையன்றும் வேலையை பற்றி பேசுவதற்கு வேலையாட்கள் வருவது, கணக்கு வழக்குகள் பார்ப்பது, பிசினஸ் சம்பந்தமாக தொழிலதிபர்கள் வருவது, இப்படியாக நேரம் கடந்து விடுவதால் சிறுவயது குழந்தையாயிருக்கும் பொன்சிக்கு அப்பா மீது ஏக்கம் அதிகமாக ஏற்படுகின்றது. இதன் காரணமாக அப்பா மீது மகளுக்கும் மகள் மீது அப்பாவுக்கும் அன்பு அதிகமானது. இப்படியாக பொன்னையனின் குழந்தைகள் வளர்ந்து ஆளாகின்றனர்.
Like, subscribe, share.